ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இயல்பிலேயே தெய்வீகமானவனும் தன்னுள் சாட்சிபூதமாக ஆத்மாவை கொண்டவனுமாகிய மனிதன் இன்று அதர்மமாக தீய செயல்களில் ஈடுபட்டு மனித இனத்துக்கே இழுக்கை ஏற்படுத்துவது துரதிர்ஷ்டவசமானது. நாகரிகம் வளர்ச்சி பெறாத இருண்ட காலத்தில் மனிதர்கள் பொல்லாத கொடூரமான செயல்களில் ஈடுபட்டு அசுரர்கள் அல்லது காட்டு மிருகங்களைப் போல நடந்து கொண்டதற்கு ஏதோ சில சமாதானங்களை சொல்லலாம். ஆனால் அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் அசாத்தியமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மக்கள் தங்களை நாகரிகமானவர்கள் என்று கூறிக்கொள்ளும் இன்றைய காலகட்டத்தில் மனித நேயமற்ற செய்கைகளும் அக்கிரமமும் நன்றியின்மையும் தலைவிரித்தாடுவதை பார்த்தால் இவர்கள் மனிதர்களா அல்லது அசுரர்களா என்று கேட்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையின் முரண்பாடு என்னவென்றால், ஒருபுறம் அரசாங்கங்கள் பயங்கரமான ஆயுதங்களை குவித்து அசுரத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு நாடுகளுக்கு இடையே மோதல்களை ஊக்குவித்து கொண்டே, மறுபுறம் சர்வதேச கூட்டங்களில் அவை அமைதியையும் சமாதானத்தையும் விரும்புவதாக பறைசாற்றிக் கொள்கின்றன. இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? இறைவன் ஒருவனே என்பதை அனைவரும் உணர வேண்டியதுதான் இன்றைய தலையாய தேவையாகும். இதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் நபிகள் நாயகமும் போதித்தார்கள். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு உண்மையில் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ள பரம்பொருள் என்று பொருளாகும். தெய்வீக அருளுரை டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. தெய்வீகம் எங்குள்ளதோ அங்கு பகைமை இருக்க முடியாது. பகைமை எங்கில்லையோ அங்கு பிரசாந்தி நிலை கொண்டிருப்பதை காண்பீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.